ஒருபுறம் நட்புக்கரம், மறுபுறம் எல்லையில் இரும்புக் கோட்டை. சீனாவுடனான உறவுகள் மேம்பட்டு வரும் நிலையிலும் இந்தியாவின் புதிய நடவடிக்கைகள் உலகையே திரும்பி பார்க்க வைக்கின்றன. சீன எல்லையை ஒட்டி இந்தியா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உள்கட்டமைப்பு திட்டத்தை செயல்படுத்த உள்ளது. ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். ஐநூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு ஒரு புதிய ரயில்வே நெட்வொர்க். முன்னூறு பில்லியன் ரூபாய் செலவில் வெறும் நான்கே ஆண்டுகளில் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ள இந்த திட்டம் நமது வடகிழக்கு பிராந்தியத்தின் முகத்தையே மாற்றும். இதன் மூலம் ராணுவ வீரர்கள் ஆயுதங்கள் மற்றும் பொருட்களை மிக வேகமாக எல்லைக்கு கொண்டு செல்ல முடியும். ரயில்வே மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு இந்திய சீன போருக்குப் பிறகு பயன்படுத்தப்படாமல் இருந்த அட்வான்ஸ்டு லேண்டிங் கிரவுண்ட்ஸ் எனப்படும் விமான தளங்களையும் இந்தியா மீண்டும் செயல்படுத்தியுள்ளது. இனி ஹெலிகாப்டர்களும் ராணுவ விமானங்களும் இங்கு எளிதாக தரையிறங்க முடியும். இங்குதான் ஒரு சுவாரஸ்யமான திருப்பம். சமீபத்தில்தான் பிரதமர் நரேந்திர மோடி சீனாவுக்கு சென்று எல்லை பிரச்சனைகளை பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டன. உறவுகள் மேம்படுகின்றன என்று சொல்லும்போதே ஏன் இந்தியா இவ்வளவு பெரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்கிறது? பதில் எளிமையானது: எச்சரிக்கையுடன் கூடிய முன்னேற்றம். வடகிழக்கில் மட்டுமல்ல, லடாக் எல்லையை ஒட்டிய பகுதிகளிலும் புதிய ரயில் பாதைகள் அமைப்பது குறித்த பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. நட்புறவு பேச்சுவார்த்தைகள் தவறினால் ஒரு நொடியை கூட வீணடிக்க முடியாது என்ற செய்தியை இந்தியா இதன் மூலம் தெளிவாகச் சொல்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் சுமார் பத்தாயிரம் கிலோமீட்டர் புதிய நெடுஞ்சாலைகளை இந்தியா எல்லையில் அமைத்துள்ளது. அமைதியை விரும்பினாலும் எந்த ஒரு அவசர நிலையையும் சந்திக்க இந்தியா தயாராக இருக்கிறது என்பதே இதன் அர்த்தம்.